அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம வந்து என்ன அப்படின்னா, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் எஸ்இடிசி மூலியமாக வந்து டிரைவர் கம் கண்டக்டருக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எழுத்து தேர்வு நடந்தது. அதுக்கப்புறம் ரிசல்ட்டும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதற்கான ஸ்கில் டெஸ்ட் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பிப்ரவரி மாதம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி செய்தி ஊடகங்கள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ எஸ்இடிசி சார்பாக இன் இந்த எக்ஸாமினேஷனில் அதிக கட் ஆஃப் எடுத்தவங்களுக்கான கால் லெட்டர் இண்டிவிஜுவலாக வந்து தபால் வழியாக வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான டீட்டெயில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்க முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு வரையறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிஜிஸ்டர் பண்ண ஒரு சொசைட்டி தான் அந்த சொசைட்டிங்கிற ரிஜிஸ்டர் பண்ண ஒரு நிறுவனம் அரசு போக்குவரத்து கழகம். ஸோ இந்த போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கம் கண்டக்டருக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சது. அடுத்த கட்ட தேர்வு. ஸோ அடுத்த கட்ட தேர்வு பிப்ரவரி மாதம் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு பர்சனுக்கும் வந்து கால் லெட்டர் சென்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் தினக்கூலி ஓட்டுநர் உடன் நடத்துனர் பணியிடங்களுக்கு பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடந்த எழுத்துத் தேர்வில் நீர் பங்கேற்றுள்ளீர். அதில் பெறப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண், அதான் வெட்டு மதிப்பெண்ணு சொல்லியிருக்காங்க. கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடிப்படையில் அடுத்த கட்ட தேர்விற்கு நீர் அழைக்கப்படுகிறீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்றைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மாதம் நடக்குது. ஸோ இந்த இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநர் நடைமுறை தேர்விற்கு தாங்கள் குறிப்பிட்டுள்ள ஆவணங்களுடன் கீழ் குறித்துள்ள முகவரியில் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் முன்பு நேரில் ஆஜராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாலை போக்குவரத்து நிறுவனம் கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி பிரிவு சுவாமி ரெட்டி கண்டிகை கும்மிடிப்பூண்டியில் தான் வந்து இந்த இது வந்து நடக்க போகுது. ஸோ இணையதளம் மூலம் தாங்கள் பணிக்கு விண்ணப்பித்திருந்தால் தங்களுடைய இணையவழி விண்ணப்பத்தினை எடுத்துக்கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ஃபார்மோட வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதிகள், ஸோ இதை ஆல்ரெடி தெரிஞ்சு தான் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உயரம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இருக்கணும். எடை வந்து ஐம்பது கிலோ இருக்கணும் சொல்லியிருக்காங்க. செல்லத்தக்க கனரக வாக ஓட்டுநர் உரிமம் முதலுதவி சான்று, பொதுப்பணி வில்லை மற்றும் செல்லத்தக்க ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முன்னதாக பெறப்பட்ட நடத்துனர் உரிமம் ஆகியவை. ஸோ ஒன்று ஒன்று ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி வாங்கின லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு வயது பூர்த்தி அடைந்திருத்தல் வேண்டும். அதிகபட்சமாக S C M S T B C M B C and D N C வகுப்பினர்கள் நாற்பத்தைந்து வகுப்பு நாற்பத்தைந்து வயதிற்கும் ஓசி மற்றும் ஓசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயது இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் முன்னாள் இராணுவத்தினர் ஓசி பிரிவினருக்கு வயது வரம்பு ஐம்பதுக்குள்ளும் S C S T B C M B C D N C வகுப்பினருக்கு வயது வரம்பு ஐம்பத்தைந்துக்குள்ளாகவும் இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் ஹெவி டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் லைசன்ஸ் எடுத்து பதினெட்டு மாதங்கள் முன்னனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்று கனரக வாகன உரிமம் பெற்ற நபர்களுக்கு வரிசை எண் நான்கின் படி குறிப்பிட்ட நிபந்தனைகள் பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அதுபடி தான் வந்து அப்ளையும் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை டீட்டெயிலாக பார்க்கலாம். சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கொண்டு வர வேண்டிய ஆவணங்கள், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இப்போ தான் ஒரு ஒருத்தருக்காக வந்து லெட்டர் வருது. இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பதினெட்டாம் தேதியிலேருந்து நடக்கிறதுனால எக்ஸாமினேஷன் நல்லா கட் ஆஃப் எடுத்தவங்களுக்கான இது வந்து இண்டிவிஜுவலாக வந்து லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. யாரும் பதட்டம் அடைய தேவையில்லை. ஸோ நிறைய பேருக்கு வரலன்னு வந்து ஒரு வருத்தத்தில் இருப்பீங்க. ஸோ சைட்டில் தானே வரணும், என்ன அது ஆஃப்லைனில் வருதுன்ற மாதிரிலாம் கேட்பீங்க. ஸோ கட் ஆஃப் மதிப்பெண்கள் எடுத்தால் எல்லாருக்குமே வந்து கால் லெட்டர் இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ மொதல் நாளில் ஒரு ஒரு மாவட்டத்துலேருந்தும் இண்டிவிஜுவலாக அந்த லெட்டர் வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட மாவட்டங்களில் நிறைய பேருக்கு வந்து ரிசீவ் ஆயிருக்குன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ நிறைய மாவட்டங்கள் வரும்போது நம்மளும் வந்து அஃபிஷியலாக அடுத்த கட்ட அப்டேட்லாம் வந்து கொடுப்போம். சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கொண்டு வர வேண்டிய சான்றிதழ்கள்: பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினல் எடுத்துகிட்டு வரணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அசல் கனரக ஓட்டுநர் உரிமம், ஸோ லைசன்ஸ் வந்து ஒரிஜினல் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் வில்லை பேட்ச் லைசன்ஸும் வேணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒரிஜினல், முன்னர் எடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி எடுத்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் நடத்துனர் வில்லை, நடத்துனருக்கான பேட்சும் வந்து வேணும்னு சொல்கிறாங்க. செல்லத்தக்க வேலிட் எஃப்ஏசி முதலுதவி சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாலை போக்குவரத்து ஐஆர்டி நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்றிருந்தால் அந்நிறுவனத்திலிருந்து வழங்கப்பட்ட ஓட்டுநர் பயிற்சிக்கான சான்றிதழ் வேணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கனரக ஓட்டுநர் பணியில் பதினெட்டு மாதம் முன்னனுபவம் சான்றிதழ் கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் பதினெட்டு மாதங்களுக்கு கண்டிப்பாக வேணுன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அரசு மருத்துவரிடம் பெறப்பட்ட உடற்தகுதி சான்று, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போதே மேக்ஸிமம் வந்து கொடுத்துருப்பீங்க, அதையும் வந்து கேட்குறாங்க. ஸோ இல்லை அப்படின்னா இப்போயும் கூட வந்து வாங்கிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஷன் சர்டிஃபிகேட்டும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி அனைத்து சான்றிதழ்கள் நகல் ஒரு செட் சமர்ப்பிக்க வேண்டும். இதில் எல்லாத்துலேயும் ஒரிஜினல் எடுத்து போகிறீங்களா, அதில் எல்லாத்துலேயும் ஒரு காப்பி வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பு மூலம் பதிவு செஞ்சுருந்தீங்கன்னா அந்த ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கார்டும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெனிவலில் இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெயர் வில்லையுடன் நேம் பேட்ச் கூடிய காக்கி சீருடை அணிந்து வர வேண்டும். ஸோ உங்களுடைய நேம் பேட்சோட உள்ள காக்கி சட்டை வந்து போட்டுட்டு போகணுன்றாங்க அந்த டெஸ்டிங்க்கு. ஸோ ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கண்டிப்பாக அதோட அதோட போயிருங்க. ஸோ காக்கி சட்டை இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கண்டிப்பாக இருக்கும் டிரைவிங் பொசிஷன் போகிற போது. ஸோ அது இல்லை அப்படின்னா ஏதாவது ஒன்று ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச் பண்ணிட்டு போங்க. மேற்குறிப்பிட்ட ஆவணங்களில் தவறான சான்றிதழ்கள் அளிப்பவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். ஸோ டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்லாம் ஒரிஜினல் தான் கேட்டிருக்காங்க. டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஜென்ரேஷனில் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அந்த மாதிரி யாரும் தவறான முறையில் வந்து ஈடுபடாதீங்க. அப்புறம் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எந்த வேலைக்குமே உங்களால் போக முடியாது. அதனால் என்ன உரிய சான்றிதழோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. இது தொடர்பாக உமக்கு எவ்வித படிகளும் வழங்கப்பட மாட்டாது. இந்த இடத்துக்கு வந்து வரத்துக்கு எந்த வித சா உங்களுக்கு பணமும் வந்து தரமாட்டாங்க. நீங்களாக தான் அந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு செலவு பண்ணி அந்த ஊருக்கு போகணுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே குறிப்பிட்டுள்ள அடிப்படை தகுதிகள் இல்லாதவர்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு ஆளாக தேவையில்லை. சான்றிதழ் சரிபார்க்கும் போது தகுதியின்மை குறித்த விவரங்கள் தெரிய வரும் பட்சத்தில் நீவீர் அடுத்த கட்ட தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற் மேலும் சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் நடைமுறை தேர்வு மற்றும் நேர்காணலில் நீர் கலந்து கொள்வதால் தங்களுக்கு பணி வழங்குவதற்கான வித உத்தரவாதமும் அளிக்கப்பட மாட்டாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வந்து இது இதுவும் ஒரு வேலிட் மார்க் தான். ரிட்டன் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் வந்து இந்த இன்டர்வியூ ஸ்கில் டெஸ்ட்டுக்கான மதிப்பெண்கள் ஓவராலாக கட் ஆஃபாக வந்து மறுபடியும் வெளியிடுவாங்க. ஸோ அதை அப்போலாம் அடுத்தடுத்தது நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து வர வ வந்த வரைக்கும் கால் லெட்டர் வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்த என்றைக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து இன்டர்வியூ நடக்குதுன்னா இருபத்தெட்டாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநர் நடைமுறை தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும்தான். ஸோ இன்டர்வியூ வந்து அன்றைக்கி கிடையாது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட் மட்டும்தான் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த கட்ட அப்டேட் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.